நீலை திருக்கச்வார் கடவுள் தம் நகரை என்னாளும் நிலை திருக்கச் ஆண்டவர் மாண்பு மிக்கவர் நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்குரியவர் தொலைவடக்கில் திகழும் சியோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியால் இலங்குகின்றது மாவேந்தரின் நகரும் மதுவே அதன் அரண்மனைகளில் கடவுள் வீற்றிருந்து தம்மையே அதன் என காட்டியுள்ளார் தம்மையே அதன் என காட்டியுள்ளார் கடவுள் தம் நகரை என்னாலும் நிலை சேவார் கடவுள் தம் நகரை என்னாலும் நிலைத்திருக்கச் செய்வார் இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர் அணிவகுத்து ஒன்றாக வந்தனர் அந்தோ பார்த்ததும் திகைத்தனர் தீலடைந்து ஓட்டம் பிடித்தனர் அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது பேறுகால பெண் போல அவர்கள் துடிதுடித்தனர் தற்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீ தகர்த்தெரிகின்றீர் தச்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகத்தெருகின்றீ கடவுள் தம் நகரை என்னாலும் நிலைத்திருக்கச் சேவா பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி அன்பர்களே தினமொரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் என் நாற்பத்தி எட்டு இத்திருப்பாடலானது கோராக்கின் பாடலாக இது கருதப்படுகின்றது இதோடைய வரலாற்று பின்னணியை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம் இது சியோனின் பாடல்களில் ஒன்றாக இது கருதப்படுகின்றது ஆலய பாடல்களான கோராவின் புதல்வர்களுக்கு இது ஏற்புடையதாகவும் சில வரலாற்று ஆசிரியர்களால் கருதப்படுகின்றது இது எருசலேம் நகரம் கடவுளினுடைய நகரமாகவும் அது அவருடைய பிரசன்னம் மற்றும் பாதுகாப்பை வெளிப்படுத்தும் அடையாளமாகவும் இருக்கின்றது என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தாக இருக்கின்றது ஏனென்றால் அரசர் யோசாபாத்தின் காலத்தில் எருசலேம் நகரத்தை எதிரிகள் தாக்கும்போது இறைவன் அந்த நகரத்தை எவ்வாறு பாதுகாத்தார் என்பதை வெளிப்படுத்துவதற்காகவும் அதை பாதுகாத்து அதை காப்பாற்றியதற்கு கடவுளுடைய நாமத்தை புகழ்வதற்காகவும் இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது குறிப்பாக இரண்டு குறிப்பேடு அதிகாரம் இருவதிலே இந்த குறிப்புகளைப் பற்றி நாம் வாசித்து நாம் அறிவு பெறலாம் அன்புக்குரியவர்களை இதனுடைய இறையல் பின்னணியை சற்று நாம் சிந்தித்துப் பார்ப்போம் இது கடவுளுடைய அரசாளுமையை பற்றி இங்கு கூறுகின்றது குறிப்பாக இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து மூன்று வரை நாம் பார்த்தோம் என்றால் இது தொலை வடக்கிலும் திகழும் சியோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது மாவேந்தரின் நகரமும் இதுவே அதன் அரண்மனையில் கடவுள் வீட்டிலிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார் என்று கூறப்படுவதன் மூலமாக கடவுளுடைய அரசாளுமை எவ்வாறு விரிந்திருக்கின்றது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார் அது மட்டுமல்லாமல் அவர் மட்டுமே நம்மை பாதுகாக்கக்கூடியவர் என்பதையும் அவர் கூறுகின்றார் எத்தனை எதிரிகள் வந்தாலும் சரி அவர் நமக்காக முன்னின்று அவர்களுக்கு எதிராக அவர் போரிடுவார் என்பதைத்தான் இந்த திருப்பாடலிலே திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக எடுத்திருக்கின்றார் குறிப்பாக இறை நான்கில் இருந்து எட்டு வரை நாம் படித்து பார்த்தோம் என்றால் நமக்கு அழகாக புரியும் அதிலே இவர் இவ்வாறாக கூறுகின்றார் இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர் அணிவகுத்து ஒன்றாய் வந்தனர் அந்தோ பார்த்ததும் திகைத்தனர் திகழடைந்து ஓட்டம் பிடித்தனர் என்று எவ்வாறு எருசலேமை நோக்கி அரசர்கள் படையெடுத்து வந்தாலும் கடவுளுடைய அந்த பேழையை இஸ்ரேல் மக்கள் கொண்டு வரும்போது வாழும் கடவுள் அவர்களோடு இருக்கின்றார் என்பதை அந்த எதிரிகள் உணர்ந்தவர்கள் அவர்கள் அந்த இடத்தை விட்டு புறமுதுகு இட்டு காட்டி அவர்கள் ஓடுகின்றதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு குறித்து காட்டுகின்றன எனவே நாம் கடவுளுடைய பிரசன்னத்திலும் அவருடைய ஆளுமையிலும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியருடைய ஒரு மைய கருத்தாக இருக்கின்றது அது மட்டுமல்லாமல் எருசலேம் நகரத்திலே அவ கடவுளுடைய பிரசன்னம் எப்போதும் இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை அவர் இந்த திருப்பாடலின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகின்றார் குறிப்பாக இறை வசனங்கள் ஒன்றில் ஒன்பதிலிருந்து பதினொன்று முடிய நாம் பார்த்தோம் என்றால் இவ்வாறாக அவர் கூறுகின்றார் கடவுளே உமது கோவிலின் நடுவில் உமது பேரன்பை நினைத்து உருகினோம் கடவுளையே உமது பேரை போலவே உமது புகழும் பூவுலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது உமது வழக்கை நீதியை நிலைநாட்டுகின்றது என்பது மூலமாக எருசலேம் நகரத்திலும் அதுவும் குறிப்பாக எருசலேமில் இருக்கக்கூடிய கடவுளுடைய ஆலயத்தின் மூலமாக அந்த நகரம் எவ்வளவு பாதுகாக்கப்படுகின்றது அவருடைய பிரசனம் எவ்வளவு நிறைந்திருக்கின்றது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார் குறிப்பாக இறை வசனங்கள் பன்னிரெண்டிலிருந்து பதினான்கில் நாம் பார்க்கும்போது இத்தகைய கடவுளை என்றென்றும் நம் கடவுள் அவரே நம்மை இறுதி வழி வழிநடத்துவார் என்பதன் மூலமாக அவரோடு நாம் அழியா உடன்படிக்கையை நாம் வைக்கும் போது நாம் கடவுளுடைய அந்த அவருடைய பாதுகாப்பையும் நாம் ஒவ்வொரு நேரமும் உணர்ந்து கொண்டே இருப்போம் என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியருடைய மைய கருத்தாக இருக்கின்றது அன்புக்குரியவர்களே இந்த திருப்பாடலானது கடவுளுடைய முந்தைய மீட்பு செயல்கள் ஒவ்வொன்றையும் நினைவுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது எழுதப்பட்டதாகவும் கூறுகின்றது ஏனென்றால் இஸ்ராயல் மக்களை எப்படி அவர் ஒவ்வொரு நேரமும் பாதுகாத்து வந்தார் எதிர்களிடமிருந்தும் சரி தீயவையில் இருந்தாலும் சரி கடவுள் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் கடவுளுக்கு என்றும் நன்றியோடு இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்தும் இந்த திருப்பாடலானது எழுதப்படுகின்றது எனவே நாம் அதன்படி இருக்கும்போது கடவுளுக்கு நாம் உண்மையான வழிபாடை செலுத்த வேண்டும் நம்முடைய வழிபாடு செலுத்தக்கூடிய ஒரு இடமாக இருசிலேம் நகரம் இருக்க வேண்டும் அதன் மூலமாக நாம் கடவுளுடைய நாமத்தை ஒவ்வொரு நாளும் போற்றி புகழ வேண்டும் என்பதுதான் அவருடைய உன்னிப்பான ஒரு அழைப்பாக இருக்கின்றது எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கடவுளுடைய பாதுகாப்பில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் அவருடைய பிரசன்னத்தை நாம் கொண்டாட வேண்டும் ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களிலே நாம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு இன்னல்களின் நேரத்திலும் நாம் கடவுளை அழைக்க நாம் மறந்து கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த சிந்தனையே இல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் நம் நம்முடைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அதனுடைய விளைவு என்னவென்றால் நமக்கு மகிழ்ச்சி இல்லை நமக்கு ஒரு நிம்மதியில் நாம் சோர்ந்து போய்விடுகின்றோம் சில நேரத்திலே முழுவதும் நம்பிக்கை இழந்துவிட்டு தவறான முடிவுகளையும் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அப்படிப்பட்டவர்களுக்கு கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை கொடுக்கும் வகையில் இந்த திருப்பாடலானது திருப்பாடல் ஆசிரியரால் எழுது கொள்ளப்பட்டிருக்கின்றது எனவே நாம் கடவுளுடைய அந்த முந்திய செயல்கள் ஒவ்வொன்றையும் நான் நினைத்து பார்க்க வேண்டும் அப்போது நம்மோடு துணையிருந்த கடவுள் இனியும் நம்மோடு துணையிருப்பார் அதுதான் அவருடைய பிரசன்னத்தில் நாம் வைக்கின்ற நம்பிக்கை அந்த நம்பிக்கை நம்மோடு இருக்கும்போது எப்படிப்பட்ட தீங்கு வந்தாலும் அதை தாண்டி நம்மால் வர முடியும் என்பது அவருடைய மைய கருத்தாக இருக்கின்றது எனவே அன்புக்குரியவர்களே நாம் கடவுளின் மீது நம்பிக்கை வைப்போம் அவருடைய பாதுகாப்பிலும் அவருடைய பிரசனத்திலும் நாம் நம்பிக்கை வைப்போம் எப்பேற்பட்ட தீங்குகள் வந்தாலும் தூய ஆவியானவரின் மூலமாக அவர் நம்மை சரியான வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரே இவ்வுலக பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் உலகம் தந்துள்ள அறிவு அதிகாரம் பணத்தை கொண்டு நாங்கள் எதிர்கொள்கின்றோம் ஆனால் உம்மீது நம்பிக்கை வைத்து உண்மையே நாடி நாங்கள் வர சில நேரத்தில் நாங்கள் தயங்கி இருக்கின்றோம் இதோ நீரே எங்களோடு எப்போதும் துணையாக இருக்கின்றீர் நீரே எங்களுக்கு பாதுகாப்பாயும் மரணாயும் இருக்கின்றீர் என்கின்ற அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாக தொடர்ந்து உம் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு வாழ்விலை வரக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் அனைத்தையும் நாங்கள் எதிர்கொண்டு வர எங்களுக்கு தேவையான வரத்தை தந்தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாகவும் உம்மிடத்திலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம் எங்கள் செபம் கிழும் ஜீவனில் நல்லதக்கப்பனே அமேன்